எல்லாரும் வஜ்ராசனம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆசனங்கள் அபத்தட்டிக் ஆசனங்கள். அதாவது மனதை எப்பொழுதுமே ஆர்வமாக வைத்து கொள்வதற்கு நம்ம செய்யக்கூடிய ஆசனங்கள். இந்த ஆசனம் முழுக்க முழுக்க நுரையீரலை சார்ந்தது. இந்த ஆசனம் செய்யும்போது உங்களுக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பரிபூரணமாக சரியாயிடும். இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பரிபூரணமாக சரியாகும். நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் நல்லா ஆர்வமாக இருக்கும். செய்கிற வேலையில் மனம் ஒன்றி கரைஞ்சி செய்கிறதுக்கு உங்களை தயார்படுத்தக்கூடிய ஆசனங்கள் இந்த ஆசனங்கள். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்களோட இடுப்பு பகுதியை அப்படி பிடிச்சிக்கணும். கை எப்படி உங்களுடைய ஆள்காட்டி விரல் முன்னாடி, கட்டை விரல் பின்னாடி இப்படி பிடிச்சிக்கணும். அதே மாதிரி தான் பாருங்க. சோ ஹம். அடுத்து லெஃப்ட் சைடு சோ ஹம். அப்புறம் centre so hmm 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 so hmm. இந்த மாதிரி right, centre, left, centre, right. Ready? இதில் ரைட், சென்டர், லெஃப்ட் ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி ஒரு 5 கவுண்டிங் நம்ம செய்ய போகிறோம். ரெடி? எல்லாரும் குனிஞ்சுக்கோங்க.
So
Right side.
Hum so hum.
So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So Hum. So
ரிலாக்ஸ். சரி மாணவர்கள் வாழ்த்துக்கள். அதான் நம்ம வர்ம வைத்தியசாலையில் இந்த வர்ம மருத்துவ பயிற்சியானது 3 ஸ்டேஜாக நடத்தப்படுது. அதாவது உருவ வர்ம பயிற்சி. நான் பேசுறது கேட்கலாம். உருவ வர்மம் அப்படிங்கிறது நாம நமக்கு தூண்டுறது, நாம மற்றவங்களுக்கு தூண்டுறது. இப்போ ஒரு கை வலி வருதா, இந்த இடத்துல முழங்கை மூட்டு வர்மம் அப்படின்னு நாம தூண்டுறது, இது வந்து உருவ வர்மம்னு பேர். இது ஒரு ஸ்டேஜ். இது வந்து 10 நாள், அதாவது ஒரு வாரத்தில் சனி ஞாயிறு 2 நாள் கிளாஸ், மொத்தம் 5 வாரங்கள் நடக்கும். உருவ வர்மம் இது ஒரு ஸ்டேஜ். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து மனோவர்மம். மனோவர்மம் அப்படிங்கிறது நம்ம மைண்டை கொண்டு அந்த வர்ம புள்ளியில மனசை ஒருமுகப்படுத்தி அதை குணப்படுத்துறது. நமக்கு நாம பண்ணிக்கலாம். அதே மாதிரி நமக்கு கண்ணுக்கு எதிரில் இருக்கிறவங்க பார்த்து பண்றது. அதாவது எதிராளியுடைய உருவம் நமக்கு தெரியணும். தெரிஞ்சு அவங்க உடம்புல உள்ள வர்மத்தை நாம மனதின் மூலமா தூண்டுறது. இது பேரு மனோவர்மம் இருக்கு. இது ஸ்டேஜ் 2. ஸ்டேஜ் 3 அப்படிங்கிறது ஆத்ம வர்மம். அது எப்படின்னா எதிராளி நமக்கு தெரியாது, ஆனால் சொல்றாங்க இந்த மாதிரி என் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து எனக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவரோட ஃபோட்டோ எதுவுமே இல்லை, ஆனால் அவர் வந்து எனக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவர் எனக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா ஒருத்தருடைய புத்தியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வர்மம் அப்படிங்கிறது நம்முடைய கொண்டைக்கோழி வர்மம். நம்ம கொண்டைக்கோழியில வச்சு செய்யக்கூடிய வர்மமானது ஒருத்தருடைய புத்தியை மாற்றும். ஆனால் நமக்கு எதிராளி யாருன்னே தெரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த மாதிரி பொம்மைகள் மூலமா நம்ம பண்றது. இப்போ அந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுல அந்த மனிதனை இந்த உருவமா நம்ம நினைச்சுக்கணும். இப்ப இந்த உருவத்துக்கு பார்த்தீங்கன்னா பாதம் இருக்கு, முழங்கால் இருக்கு, முட்டு இருக்கு, தொடை இருக்கு, ஜனனம் இருக்கு, வயிறு இருக்கு, மார்பு இருக்கு, கழுத்து இருக்கு, கண்ணு இருக்கு, தலை இங்க இருக்கு. இதனை உருவேத்தி அவனுடைய கொண்டை கொள்ளியில நாம ஒரு தூண்டு தூண்டி அதன் மீது நாம் தியானம் செய்யும் பொழுது அந்த மனிதன் வந்து முழுமையா கட்டுப்படும். இதுதான் ஆத்ம வர்ம தூண்டுதல்னு. சரீர வர்மம் இதுதான் முதல்ல 10 நாள் கிளாஸ். இதுல நீங்க நல்ல நிபுணத்துவம் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு பிராண வர்மம். நம்ம ஏற்கனவே இடையில இடையில பார்த்துருக்கோம் இல்லையா? இன்னைக்கு கூட கூம்புக்குழி வர்மம் பார்த்தோம். இது எல்லாமே பிராண வர்மத்தோட சேர்ந்தது. பிராண வர்மம்னா மனோவர்மம். இதுக்கு அடுத்து இந்த மாதிரி பொம்மைகளை வச்சு எதிராளியை நாம கட்டுப்படுத்துறது, இது ஆத்ம வர்மம். இதுல முதல்ல நாம தொடங்கக்கூடிய வர்ம பயிற்சி சரீர வர்மம். இது வந்து 10 நாள் கிளாஸு. இந்த 10 நாளையில 108 வர்ம புள்ளிகள் உங்களுக்கு தொட்டு உணர்த்தப்படும். இதே இது உங்களுக்கு உடம்புல கை கால் வலி இருந்தாலும் குணப்படுத்திக்கலாம். உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் குணப்படுத்திக்கிடலாம். இந்த அதாவது வாரத்தில் சனி ஞாயிறு கிளாஸு பயிற்சி. இப்போ நீங்கள் இது வரைக்கும் யோகால ஓரளவுக்கு தன்னிறைவு அடைஞ்சிருப்பீங்க. யோகான்னா இப்படித்தான் இருக்கும், யோகானால இவ்வளவு பயன் இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து வர்மம் தான். வர்மத்தில் தன்னிறைவு அடைந்த பின்பு ஜோதிடம். இதை மூணையும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் உடலையும் கட்டுப்படுத்தலாம்.